படிந்தமையை காற்று மாசுபடுத்தலையும் இலக்கியங்கள் வழி நம்மால் அறிய முடிகிறது. இதன் நிறைவு பகுதியாக இன்றைய சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வு பழந்தமிழரிடம் காணப்பட்டது என்பதை அறுதியிட்டு விளக்குவதற்கு இலக்கியங்கள் மட்டுமே ஆதாரமாக உள்ளன. தற்காலத்தில் மக்களிடையே காணப்படும் இச்சுற்றுச்சூழலின் விழிப்புணர்வு மக்கட்தொகை பெருக்கம், நகரமயமாதல் ஆகியவற்றின் அடிப்படையில் காலத்தின் கட்டாயத்தால் ஏற்படுத்தப்பட்டது. பழந்தமிழகத்தில் காணப்பட்ட தேவைக்கு மிகுதியான இயற்கை வளம், மக்கட்தொகை குறைவு போன்றவற்றால் பெருமளவிலான சுற்றுப்புற சீர்கேடு ஏற்படவில்லை. வாகன பயன்பாடும் தொழில் மயமாக்கமும் போர் விளைவுகளும் இக்காலத்தில் காணப்படுவது போல் பழந்தமிழகத்தில் காணப்படவில்லை. அடிக்கடி மன்னர்களிடையே நிகழ்ந்த போரினால் நில நீர் வளிம மாசு ஏற்பட்டிருந்தாலும் அதனால் ஏற்பட்ட விளைவுகள் பற்றி பெரிய அளவிலான குறிப்புகள் ஏதுமில்லை. சூழல் மண்டலத்தில் தற்காலத்தில் குறிப்பிடப்படும் உயிருள்ள உயிரற்ற இயற்கை வளங்கள் பற்றிய குறிப்புகளும் அதற்குரிய மதிப்பு அளித்தமை பற்றிய குறிப்புகளும் இவற்றை முறையாக பேணாவிடில் ஏற்படும் விளைவுகள் பற்றிய குறிப்புகளும் இலக்கியத்தின் பல இடங்களிலும் சுட்டப்படுகின்றன. எனவே சூழலை நாம் பாதுகாத்தால் சூழல் நம்மை பாதுகாக்கும் என்ற சரியான சூழல் பற்றிய
பிற்பகல் அமர்வு தொடங்குகிறது. இந்த அமர்வுக்கு நம்முடைய இலங்கை நாவலாசிரியர் புகழ்பெற்ற மிகச்சிறந்த முற்போக்கு இலக்கியவாதியாக விளங்குகிற கணேசலிங்க ஐயா அவர்கள் வர வேண்டும். இந்த நிமிடம் வரை வராதனால் காலத்தோடு ஆரம்பிக்க வேண்டும் என்று பொறுப்பாளர்கள் கட்டளையிட்டதனால் இப்போது இருக்கிற பேராசிரியர்களில் ஒருவரையே தலைமை ஏற்கலாம் இடைக்கால தலைவராக என்று சொல்லி நம்முடைய சிங்கப்பூர் பேராசிரியர் சிவகுமாரன் அவர்களையே இந்த அமர்வுக்கு தலைவராக பொறுப்பேற்கும்படி உங்கள் அனைவரின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவர் Tamil மற்றும் பண்பாட்டுத்துறை, சிங்கப்பூர்ல Tamil மற்றும் பண்பாட்டுத்துறையினுடைய தலைவராக இருக்கிறார். துணைத் தலைவராக ஆசிய மொழிகள் மற்றும் பண்பாட்டுத்துறை தேசிய கல்விக் கழகம் நன்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் இதனுடைய துணைத் தலைவராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். அப்புறம் கன்சல்டன்டாக சிங்கப்பூர் தொடக்கப்பள்ளி உயர்நிலைப் பள்ளிகளுக்கான பயிற்று கருவிகளை பாடம் கொடுத்து தயாரிப்பதில் ஒரு கன்சல்டன்டாக மதி உரைஞராக இருந்து கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக 5 ஆண்டுகள் நல்லாசிரியர் விருது பெற்ற ஒரு சிறப்புகார பேராசிரியர். 7 நூல்களை எழுதியவர். அவருடைய நூல்களை தான் நாங்கள் Tamil பல்கலைக்கழகத்தில் பாடமாக வச்சிருக்கோம். சிங்கப்பூர் இலக்கிய கவிதை வரலாறு இலக்கிய வரலாறுக்கு இவருடைய நூல் தான் எங்களுடைய MA மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற நல்ல செய்தியும் இந்த அமர்விலே சொல்ல விரும்புகிறேன். அவர் 7 நூல்களை எழுதியவர். சிங்கப்பூர் Tamil இலக்கிய வரலாறு மிக குறிப்பிடத்தக்க நூல். அங்க சிங்கை பல்கலைக்கழகத்து கூட பாடம் BA பாடநூலா இருக்கான். நாங்க MA பாடநூலா வச்சிருக்கோம், உங்களை விட அட்வான்ஸா.
கடந்த ஆண்டு இவரின் பணிகளை பாராட்டி இவர் இணை பேராசிரியராகவும் நீண்ட நாள் பணியில் இருப்பதற்கான ஏற்பு செய்யும் கொட்டு கௌரவிக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரும் பேராசிரியர். Singapore, Malaysia, America, India, Thailand, Mauritius, Indonesia, Germany முதலிய நாடுகளில் நடைபெற்ற பன்னாட்டு கருத்தரங்கள்ல, இணைய கருத்தரங்கள்ல எல்லாவற்றிலும் பங்கேற்று மிகச்சிறந்த ஒரு பேராசிரியராக தடம் வைத்தவர், முத்திரை வைத்தவர். அப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த ஒரு பேராசிரியர் இயல்பாக நமக்கு தலைவராக கிடைத்தது இந்த அமர்வுக்கு மிக பொருத்தம் என்று சொல்லி அவரை இந்த அமர்வுக்கு தலைமை தாங்கி நடத்தரும்படி உங்கள் அனைவரையும் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தலைவராக இருந்து பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால் அடுத்தவர் யார் என்று அறிமுகப்படுத்த வேண்டும். கட்டுரை படிப்பவர் நானே தான். எனவே என்னை பற்றிய அறிமுகத்தை அவர் செய்துவிட்டார். எனவே என்னுடைய கட்டுரையை நான் படிக்க இருக்கின்றேன். என்னுடைய கட்டுரையினுடைய தலைப்பு சிங்கப்பூர் Tamil கவிதையின் பாடுபொருளும் செல்நெறியும். அதாவது சிங்கப்பூர் Tamil கவிதை, அதனுடைய பாடுபொருள் எப்படி அமைந்திருக்கின்றது, அது எந்த போக்கில் போய் கொண்டிருக்கின்றது என்பதை பற்றிதான் என்னுடைய கட்டுரையாக அமைகிறது. நான் இயல்பாக உலகரங்கில் Tamil மொழியை அதிகாரப்பூர்வமாக நிறுத்துகின்ற நாடு சிங்கப்பூர் நாடு. உதாரணத்திற்கு தாய்லாந்தில் நடைபெறுகின்ற ஆசியான் இலக்கிய விருது என்ற அந்த விருதுக்கு முன்மொழிய வேண்டும் என்று சொன்னால் சிங்கப்பூர் தான் Tamil மொழியை கொண்டு முன்மொழிய வேண்டுகின்ற நாடாக இருக்கின்றது. இந்தியா, தமிழ்நாடு முடியாது, மலேசியா முடியாது. ஏனென்றால் ஆட்சி மொழி என்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஆட்சி மொழியாக இருக்கக்கூடிய நாடு சிங்கப்பூர் நாடு. சரி, Tamil மொழி 1959 அங்கு ஆட்சி மொழியாக இருந்து வருகின்றது. சிங்கப்பூருடைய கவிதை இலக்கிய வரலாறு என்று பார்க்கின்ற பொழுது அந்த கவிதை இலக்கிய வரலாறு 1887 தொடங்குகின்றது. இதை நான் 1965க்கு முன்பிலிருந்தும் பின்பிலிருந்தும் இரு கூறாக பார்க்க இருக்கின்றேன். குறிப்பாக என்னுடைய தலைப்பு சிங்கப்பூர் மலேசியாவிலிருந்து தனியாக பிரிந்த பின்பு 1965 உள்ள கவிதைகளைத்தான் நான் இங்கு என்னுடைய ஆய்வுக்கு எடுத்துக் கொண்டிருக்கின்றேன். இருப்பினும் சற்று முன்னோக்கி பார்த்துவிட்டு பின்னே வந்தால் அது சரியாக இருக்கும் என்ற காரணத்தினால் நான் சில செய்திகளை உங்களுக்கு முன்பு உள்ள செய்திகளையும் குறிப்பிட விரும்புகின்றேன். 1887 தான் சிங்கப்பூருடைய Tamil இலக்கிய வரலாறு, குறிப்பாக கவிதை இலக்கிய வரலாறு தோன்றுவதாக சொல்லிக் கொண்டு இருந்தது. ஆனால் இப்பொழுது 1872 சேர்ந்த ஒரு கவிதை நூல் கிடைத்திருக்கின்றது.
எனவே அந்த கவிதை நூலினுடைய அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது சிங்கப்பூருடைய இலக்கிய வரலாறு 1872 தொடங்குகின்றது என்று சொல்ல வேண்டும். முனாஜாத்து திரட்டு முகமது அப்துல் காதர் எழுதியது. அவருடைய முனாஜாத்து திரட்டு என்ற அந்த நூல் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் கிடைக்கப்பெற்றாலும் இன்னும் அதனுடைய செய்திகள் பரவலாக்கம் பெறவில்லை. இது மட்டுமல்லாமல் ரத்தின சுருக்கம் என்ற 1878 சேர்ந்த ரத்தின சுருக்கம் சையது முகமது ஹனிபத்துல் காதர், ஷாகுல் முகமது அப்துல் காதர் என்ற இருவரும் சேர்ந்து சையத் பிரிண்டிங் பிரஸ் சிங்கப்பூரில் மூலமாக வெளியிடப்பட்ட நூலும் கிடைத்திருக்கின்றது. சாந்த கும்மி என்ற மொய்தீன் அப்துல் காதர் எழுதிய இந்த நூலும் கிடைத்திருக்கின்றது. மகதும் சாஹிப்பின் தீனோதய இயந்திரசாலையில் வெளியிடப்பட்ட நூல். இந்நூல்களிலுடைய செய்திகள் இன்னும் முழுமையாக கைக்கு கிடைக்கவில்லை. மிக மிக சிதலமடைந்த நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் சிங்கப்பூர் நேஷனல் லைப்ரரியில் அது ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி தான் அதை போய் பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். எனவே அதை படித்து இன்னும் அதில் இருக்கக்கூடிய குறிப்புகளை எடுப்பதற்கு இங்கு வருவதற்கு முன்பு அதில் உள்ள செய்திகளை பெற வேண்டும் என்று நினைத்தேன். இருப்பினும் அது கைகூடவில்லை. எனவே இனிதான் அதில் இருக்கக்கூடிய செய்திகளை பற்றி அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே செய்திகள் 1872 உள்ள நூல் கிடைத்திருக்கிறது என்ற செய்தியை இங்கு பதிவு செய்துவிட்டு, ஆனால் கிடைத்த நூலாகிய 1887 வெளிவந்திருக்கக்கூடிய சிங்கை நகர் அந்தாதி என்ற சீனா சதாசிவ பண்டிதருடைய இலக்கிய நூல் அது நமக்கு கையில் கிடைத்திருக்கின்றது. அந்த நூலில் உள்ள செய்திகளை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். சீனா சதாசிவ பண்டிதர் என்பவர் சிங்கை நகர் அந்தாதி, சித்திரக்கவிகள் என்ற இந்த கவிகளை அடங்கிய நூலை அவர் வெளியிட்டார். அது மட்டுமல்ல, வண்ணை நகர் ஊஞ்சல், வண்ணை அந்தாதி என்ற அந்த பதிப்பும் அந்த பகுப்பும் அந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது. ஆக 4 தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரே நூலாக அது இருந்திருக்கின்றது. சிங்கை நகர் அந்தாதி 100 கட்டளை கலித்துறையினால் பாடப்பட்ட ஒரு நூல். கவிதை நயமிக்க வந்தது, பக்தி உணர்வை காட்டக்கூடியது. பாடியவர் இலங்கையைச் சேர்ந்த தமிழர், பதிப்பித்தவர் இஸ்லாமியர், பாடப்பட்டவர் சுப்பிரமணிய சுவாமிகள். இன மத நல்லிணக்கத்தை எடுத்து காட்டும் போக்கினை கொண்ட நூலாக இது அமைகிறது. சிங்கை நகர் அந்தாதியை பற்றி சொல்லுகின்ற பொழுது, இது சிங்கப்பூர் சுப்பிரமணிய சுவாமிகள் மீது பாடப்பட்ட இந்த நூல் பண்டிதர்களுக்கு மட்டுமே உரியதாக இருக்கின்றது. பாமரர்கள் எளிதாக படித்து புரிந்து கொள்ள முடியாத கட்டளை கலித்துறையினால் ஆக்கப்பட்ட நூலாக இருப்பதை பார்க்கின்றோம். சித்திரக்கவிகள் என்று சொல்கின்ற பொழுது அஷ்டநாக பந்தம், துவிநாக பந்தம், ரதபந்தம், கமலபந்தம் போன்ற இந்த 18 சித்திரக்கவிகளையும் உள்ளடக்கியதாக இருக்கின்றது. சிங்கநகர அந்தாதிக்கு பின்னர் கா வேலுப்பிள்ளையினுடைய